பெரியப்பா நீங்க இத்தனை வருஷமா எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறீங்க அந்த கட்சி என்ன சொல்லுதுன்னு தெரியுமாப்பா வன் இயர் ஓட்டு எங்களுக்கு தேவையில்ல நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா வன்னியர் இடஒதுக்கீடு தாழ்வு இல்லாம எல்லா சமூகமும் சமநிலைப்படுத்த அரசு தர நியாயமான நிதி தான் இடஒதுக்கீடு அந்த இடஒதுக்கீடு ஒரு சமூகத்துக்கான தலைவர் நாற்பது வருஷமா போராடி பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வாங்கி தந்ததுல எங்க இருக்கு ஜாதிவரி அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லா சமூகத்துக்கான இடஒதுக்கீடு வாங்கி தர போராடுவதுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு வரும் எடுக்காதீங்கன்னு கொடுத்தா ஏன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தலன்னு கேக்குறீங்க அப்பா தமிழ்நாட்டுல பதினெட்டு லட்சம் கவர்மெண்ட் வேலை இருக்கு அதுல வன்னியர்களுக்கு ஐம்பதாயிரத்துல இருந்து அறுபதாயிரம் வரைக்கும் தான் தர முடியும் இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் நடைமுறை கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேருக்கு வேலை கிடைக்கும் என்ன மாதிரி கிராமத்துல இருக்கிற ஏழை வீட்டுல போற மாணவ மாணவிகளாம் டாக்டர் ஆவறது கஷ்டம் இந்த மாதிரி சூழல்ல வருஷத்துக்கு நாற்பது சீட்டு தான் வன்னியர் சமுதாயத்துக்கு கிடைச்சது இந்த வருஷத்துக்கு பேர் டாக்டர் பா என் கட்சியில இருக்க வன்னியர் எல்லாம் முட்டாள் முட்டாள நெத்தில முத்திர குத்தி குத்தி ஓட்டு கேக்குறது ஏன்பா உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு புரியும் வன்னியர் சங்கத்தின் சோழ மண்டல சமய சமுதாயம் நல்லிணக்க மாநாடு மருத்துவர் ஐயா அழைக்கிறார் பசுமை நாயகர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அழைக்கிறார் அனைவரும் வாரீர் வாரீர்